இப்போ கேதார்நாத்லேருந்து கீழே இறங்க போகிறோம். குதிரையில் இறங்கணும். ஒரு குதிரைக்கு 2300 ரூபா கிட்ட கேட்குறாங்க. ஆக்சிஜன் லெவல் லோவாக இருக்குது. குதிரை வந்து பேஸ் கேம்பில் தான் கிடைக்கும். ஸோ கேதார்நாத்லேருந்து நாங்கள் பேஸ் கேம்ப் போயிட்டுருக்கோம். நாங்கள் பேஸ் கேம்புக்கு நடந்து வர்றதுக்கு முன்னாடியே ஒரு குதிரைக்காரன் வந்து எங்களை பார்த்து, நானும் எங்கள் அண்ணனும் போயிட்டுருந்தோம். வரீங்களான்னு கேட்டார். எவ்வளோன்னு கேட்டோம். 2300 ரூபான்னு சொன்னாங்க. சரி ஓகே, அவங்ககிட்ட பேரெல்லாம் பேச முடியாதுன்ட்டு விட்டோம். ஒரு ஐடி கார்டு கொடுத்துட்டாங்க. அவங்களோட ஐடி கார்டு நம்ம கழுத்தில் போட்டுக்கணும். அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே போய் தான் எண்டிங்கில் தான் கொடுக்கணும். நீங்கள் மேலேருந்து கீழே வந்தாலும் சரி, கீழேருந்து மேலே வந்தாலும் சரி, முடிகிற இடத்துல தான் கொடுக்கணும். என்னால் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. நெட்டு குத்தா இறங்கும் குதிரை. கண்டிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னால் முடிஞ்ச வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம பேஸ் கேம்ப் வந்துட்டோங்க. எவ்வளோ குதிரைன்னு பாருங்கள். குதிரைன்னு சொல்ல முடியாது, நம்ம ஊரில் கோவேரி கழுதைன்னு சொல்லுவாங்க அதை. இதில் தான் ஏதோ ஒன்று நம்ம ஏற்றி விட போகிறாங்க. நம்மளை கூட்டு போகிற தங்கம் எதுன்னு போய் பார்ப்போம். ஆக்சுவலாக நான் என் வெயிட் என்னன்னு கேட்டாங்க. 85னு இந்த குதிரை சொல்லியிருக்காங்க. எங்கள் அண்ணனுக்கு வந்து அது பக்கத்தில் இருக்க குதிரை, அந்த குதிரைங்க முன்னாடி நிற்கிது பார்த்தீங்களா? இந்த குதிரையில் தான் நான் கீழே போக போகிறேன். என் குதிரை போயிட்டுருக்குதுங்க. ஆக்சுவலாக இவர் தான் என் குதிரையோட கேப்டன், இவர் தான். ஆக்சுவலாக அவங்க சரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, பள்ளத்தில் போகும்போது எப்படி இருக்கணும், ஏத்தத்தில் போகும்போது எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஜாலியாக குதிரையில் போயிட்டுருக்கேன். பின்னாடி எங்கள் அண்ணன் வந்துட்டு இருக்கான் மக்களே, பார்த்துக்கோங்க. அவர் குதிரை வந்தா இருக்குது, அவருடைய கேப்டன் வந்தா இருக்காங்க. கொஞ்சம் உட்காரது, குதிரையில் உட்காரதுக்கு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் 2500 ரூபாய்க்கு 4 மணி நேரம்னா யாரும் தான் வரமாட்டா. அந்த கூடையில் பார்த்தீங்களா, ரெண்டு சின்ன பசங்களை அழகாக தூக்கிட்டு போவாங்க. பாவம் பையன் உட்காந்தே சலிச்சிட்டு போல் வசதியாக இருக்கான் அந்த ரெண்டு பையனும். ஒரு டோலியில் கொண்டு வராங்க, டோலியில் ஒரு பக்தர்களை கொண்டு வராங்க. அந்த குதிரை, நம்ம குதிரை இப்போ தண்ணி குடிக்க போகுது. எல்லா குதிரையும் அங்கே தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க, டயர்டாக இருக்கும் போல். ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கு குதிரை. ஸோ தண்ணி குடிக்கிறதுக்கு அங்கங்கே கட்டி வச்சுருக்காங்க. என் குதிரைக்கு தண்ணி தாக எடுத்துருச்சு போல். தண்ணி குடிக்குது. என் குதிரையும் தண்ணி குடிக்குது, எங்கள் அண்ணன் குதிரையும் தண்ணி குடிக்குது.
எங்கள் அண்ணன் குதிரை இல்லைடா.
எங்கள் அண்ணன் வந்துகிட்டு இருக்க குதிரை. இப்போ நாங்கள் பேஸ் கேம்ப்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்சிருந்து நான் 3 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே பியூரான அந்த கங்கை தண்ணியில் வந்து அந்த குதிரையெல்லாம் தண்ணி குடிச்சிட்ருக்கு. ஆக்சுவலாக மந்தாகினி நதியோட கலக்கும். ஆனால் அந்த மந்தாகினி நதி வந்து கங்கையில் தான் கலக்கும். இதுக்கு முன்னாடி அந்த குதிரைகள்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்குங்க. அங்கே வெயில் பல்ல கழட்டிட்டு அடிக்குது. ஆனால் கிளைமேட் திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு பனிப்பொழிவு இருக்கும். இதை வந்து நம்ம கெஸ்ஸே பண்ண முடியாது. பக்கத்துலலாம் கடைகள் இருக்குது பார்த்துக்கோங்க. டீ 20 ரூபா 30 ரூபா கிட்ட வருங்க. வாட்டர் பாட்டில் 70 ரூபா 80 ரூபா சொல்லுவாங்க இங்கே. மற்றபடி நம்ம ஊரில் விற்கக்கூடிய 20 ரூபா பெப்சி கோக் வந்து இங்கே 50 ரூபா. அங்கே அப்படியே மெடிக்கலும் இருக்குங்க. ஆக்சுவலாக ஆக்சிஜன் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம் அந்த பாக்ஸ் பாட்டிலு. வேறு எதுவும் டேப்லெட் வேணாலும் இங்கே கிடைக்குங்க. பனிச்சரிவு ஏற்பட்டிருக்கு, அது அப்படியே இருக்குது பனியெல்லாம். இங்கே இறக்கத்தில் வரதுனால குதிரை தூக்கி தூக்கி அடிக்குதுங்க. நல்ல வேளை நான் காலையில் சாப்பிடாம வந்துட்டேன். சாப்பிட்ருந்தேன்னா வாய் வலியெல்லாம் வாந்தி வந்திருக்கும்.
அவ்வளோதான், கீழே இன்னும் 8 கிலோமீட்டர் தான் இருக்குது. இனி பெஞ்சா மழை மட்டும்தான் பெய்யும், பனி அடிக்க பாசிபிள் இல்லை. அந்த தொட்டிக்குள்ளே உட்காந்துருக்க சின்ன பையன் வந்து பெப்சி குடிச்சிட்டு இருக்கான். பாருங்க, ஆமாம், நதிக்கரை அடைஞ்சிட்டோம். அழகான நதி, இமயமலையில் உள்ள மந்தாகினி. அருமையாக இருக்குங்க நதியில் உள்ள நீரோட்டம். அங்கே யாரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு தேவையில்லாமனா போலீஸ்காரங்க விளையாடி விட்டுருக்காங்க. சின்ன பாலமாக தான் இருக்குது. டபுள் வே அலோவ் பண்ணுறாங்க. நம்ம குதிரைக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. பீம்பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. இது பக்கத்தில் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டியிருக்கோம். குதிரைக்கும் சாப்பிட கொடுத்தாங்க. அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கே ரம்மியமாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் வந்து ஜங்கிள் செட்டின்னு ஒரு இடம். இங்கேருந்து கௌரிக்குண்டு வந்து இன்னும் 4 கிலோமீட்டர் போகணும். கிளைமேட் வந்து மழை வரத மாதிரி இருந்தது. இதுக்கு முன்னாடி வெயில் கொளுத்துச்சு, இப்போ மழை வரத மாதிரி இருக்குது. இந்த கேதார்நாத் யாத்திரையில் வந்து கிளைமேட் எப்போ மாறும்னே சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ரெடியாக தான் நீங்கள் வரணும். சங்கில் சட்டியில் எங்கள் குதிரைக்கு தண்ணி தான் வச்சிருச்சு. போகிற வழியில் ஃபுல்லாக குதிரைக்கு தண்ணி குடிக்கிறது கட்டி கட்டி விட்ருக்காங்க. எங்களோட இன்னொரு குதிரைக்கும் தண்ணி இதை வச்சிருச்சு. இப்போ நம்ம காலபைரவர் கோயில் வந்திருக்கோம். இங்கேருந்து எப்படியும் ஒரு 3 கிலோமீட்டர் வரும் கௌரிகுண்ட். நம்ம சோன் பிரயாக் முன்னாடி உள்ள கௌரிகுண்ட் வர போகிற மக்களே. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துலேருந்து இன்னும் ஒரு 500 மீட்டர் தான் அந்த கௌரிகுண்ட். பார்த்தீங்களா, இங்கேருந்து யாத்திரையை தொடங்குறதுக்கு எவ்வளோ குதிரைகள் வந்து காத்திருக்குன்னு. அங்கேயும் பாருங்கள், தண்ணி குடிச்சிட்டு தான் குதிரை வந்து யாத்திரையை தொடங்குது. இங்கே ஒருத்தர் வந்து பொருளை வந்து தலையில் தூக்கிட்டு போகிறாரு. நம்ம இப்போ வந்து கௌரிகுண்ட் வந்துட்டோம். இங்கேருந்து டாக்ஸி பிடிக்கணும், அது ஷேர் டாக்ஸின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் தான் சோன் பிரயாக் போகணும். அங்கேருந்து நம்ம ரூமுக்கு போகணும். கிட்டத்தட்ட 3 மணி நேரத்தில் குதிரைக்காரன் கொண்டு வந்துட்டாங்க. என்ன கைகாலெலாம் வலிக்கு, நடந்து வந்தால் கூட இப்படி வலிச்சிருக்காது. அப்படியே குதிரை வந்து மேடு பள்ளத்துல வரும்போது தூக்கி தூக்கி போடுறதுல முட்டுக்கிட்டெல்லாம் வலிக்குது. அது ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலாக இருக்குது. கௌரிகுண்ட்லேருந்து சோன் பிரயாக் போகிறதுக்கு டாக்ஸி ஸ்டாண்டில் கீழே நின்றுட்டுருக்கோம். ஒரு 4 to 5 kilometres போகணும் கீழே. அதுக்கப்புறம் நாங்கள் சீதாப்பூர் போகணும். இப்போ நம்ம கரெக்டாக வந்து சோன் பிரயாக்கோட அந்த பிரிட்ஜு வந்துட்டோம். நான் டாக்ஸி ஸ்டாண்டு இங்கேருந்து நாங்கள் தங்கியிருக்க ரூமுக்கு வந்து போகணும். ஸோ டாக்ஸி கிடச்சா டாக்ஸியில் போகணும், இல்லை வந்து நடந்தால் நடந்து போகணும். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது. மறுபடியும் நல்லபடியாக நம்மளுடைய கேதார்நாத் தரிசனத்தை முடிச்சாச்சு. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் கேதார்நாத்தோட அருள் கிடைக்கணுன்றதை வேண்டிக்கிறேன்.